யாரெல்லாம் இந்த ஏ ஹே தெரி பாப்பா அந்த லாஸ்ட்டு செகண்ட் ஃபைவ் செகண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை பல தடவை பார்த்தோம் அப்படிங்கிற கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் எண்ணி பார்த்தேங்க. ஏன்னா நான் எக்கச்சக்கமாக எப்படியும் ஒரு இருபது முப்பது தடவை பார்த்துருப்பேங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக நம்ம தலைவரும் அந்த பாப்பா குட்டிமாவும் சூப்பராக இருந்துச்சுங்க. கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. முடிச்சு விட்டாங்க, ஜோலியாக முடிச்சு விட்டாங்க. பாப்பா அப்படி இருக்கணும், இப்படி வரணும், பாப்பாவை அப்படி தாளாட்டணும். என்னம்மா நம்ம ரெண்டு தலைவர் தலைவியும் அப்படி தான் கொஞ்சிக்கிட்டாங்க வயிற்றுல இப்போ பேபி இருக்கையில். ஆனால் அதை அப்படியே எதையுமே பண்ணாமல் அது மூக்கு சிந்தினது ஆய் போனது அப்படியே அந்த தாவே தாளாட்டிக்கிட்டு காவேரி செல்லம்மா அவங்க அவங்க காவேரிக்கு பின்னாடி விஜய் நின்றுட்டு, ஏய் பாப்பா அழுகுதுடி, பால் கொடு, இந்தா பாப்பா அழுகுது, குளிச்சு விடு, இந்தா வா தொட்டியில் பால் தாளாட்டு பாடு அப்படின்லாம் சொல்கிறதையும், இங்கே காவேரியும் அழகாக அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சுறதும் தூக்கிக்கிட்டு போகிறதும் ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுறதும் அதெல்லாம் பார்த்து ரசிக்கணும் எவ்வளோ ஆசையாக இருந்தோம். இதுக்காக தான் முன்னாடி அவ்வளோ அதிகமாக ரெண்டு பேரும் சீனையும் காமிச்சாங்களோ. காலை கழுவி விட்டது என்ன, அவருக்கு சுடுதண்ணி வச்சு ஒத்தனை வச்சு விட்டது என்ன, பேபி பாப்பா அப்படிப்பா இப்படிப்பா, அப்பா வந்தோடனே நீ என்னை கண்டுக்காம போகக்கூடாது, அப்பா கிட்ட நீ வந்து அப்படி இப்படி என்னென்ன பேசுனாங்க எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஐந்து வருடங்களுக்கு பிறகுன்னு போட்டு நம்மளை அப்பாலுக்கா தூக்கி அண்டாக்கா என்னமோ சொல்லுவாங்கல்ல, அண்டார்டிகாவில் கொண்டே தூக்கி போட்டாங்க அப்படி தான் சொல்லணும். டைரக்டருக்கு ஒன்றும் இல்லைங்க, வேற ஒன்றும் இல்லை, அவர் பாரதி கண்ணம்மா நினப்பில் இன்னும் இருக்காரு போல இருக்கு, அதே அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. கரெக்டாக இல்லைன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடைக்கானல் பயணத்தில் நம்ம காவேரி கையால் அடி வாங்கணும் பசுபதி அப்படின்னு இருந்திருக்குங்க விதி. கொடைக்கானலில் வச்சு அடி நல்லா வாங்குறாங்க. அப்படியே போயிட்டு ஐஸ்கிரீமை பறிக்கிறாராம், மென்டலாக இருக்கான்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்களாம். ஆனால் பசுபதியை பார்த்தோன்னே என்னமோ தெரியல, ஆட்டோமேட்டிக்காக அடி அடி ஒன்று ஒன்று இடி மாதிரி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டா உனக்கு அடங்கவே மாட்டியா அப்படின்னு விஜய் வந்து கத்துறாரு. ஹே என்ன பொண்டாட்டி புருஷன் அப்படியே ஜாலியாக பிக்னிக் வந்தீங்களா, இது யாரு குட்டி காவேரியா, ஏம்மா குட்டிமாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. ம் அப்படியே பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குது. என்ன ஒளிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயமா அப்படின்னு பார்க்க, ஏய் பயம்லாம் எங்களுக்கு அகராதியில் இல்லை தெரியுமா, அட்டே அப்பா ஆத்தா மாதிரி வீரவசனம் பேசுறியா அப்படின்னு பேசிட்டு பசு பார்க்குறேன். என்ன இந்த ஊருக்கு தானே வந்திருக்கீங்க, பார்க்கலாம் பார்க்கலாம், இங்கே பார் என்ன எதை வேணாலும் பண்ணிரு, ஆனால் என் பொண்டாட்டி மேலே கையை வச்ச நான் ஏன்டா வைக்க போகிறேன், அதுவே என்ன தன்னைத்தானே மறந்துட்டுருக்கு, என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம்னு அந்த பிள்ளைய நான் ஏன் பண்ண போகிறேன், ஆனாலும் விட மாட்டேன்டா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, நீ வாமா எல்லாத்தையும் கிளாப்ஸால் பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளை ரொம்ப கோச்சுக்கிறது. அப்பா யாருப்பா அந்த தாடி கரடி அப்படின்னு சொல்ல, அவன் ஒரு வெள்ளம்மா, அவனை விடு, அதெல்லாம் ஒரு கொசு, அது ஒரு பசுவும் இல்லை கொசுவும் இல்லை, நீ விடு அப்படிங்கிறாங்க. காவேரி வருது. அவன் ஏன் ஐஸ்கிரீமை பறிச்சான், அவன் எதுக்கு பறிக்கணும் அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லைம்மா, நீ ஒன்றும் நினைக்காத வா நம்ம சாப்பிடுவோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. சாப்பிட்டுட்டு சீக்கிரம் படுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிஞ்சோன்னே போயிட்டு படுக்க போகிறாங்க. அப்போ பார்த்து இந்த பாப்பா என்ன பண்ணுது, டாடி டாடி நான் உங்கள் பக்கத்தில் தான் படுப்பேன் அப்படின்னு சொல்ல, ம் வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் படுக்க வைக்க, டேடி நீங்கள் சரியான ஆளு. ஏம்மா ஏன் அப்படிலாம் கேட்குற அப்படின்னு விஜய் கேட்க, இல்லை டேடி நான் பக்கத்தில் படுக்கணும்னு சொன்னேன், அந்த பக்கட்டும் படுத்தாலும் பக்கம்தான், ஆனால் நீங்கள் இங்கிட்டு என்னை படுக்க வச்சிங்கல்ல அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. இப்போ என்ன நீ இங்கிட்டு வந்து படுக்கணுமா, வா நானா வேணான்னு சொன்னேன் அப்படின்னு கேட்க, இல்லை டேடி பரவாயில்ல படுத்துக்கங்க, பாவம் நம்ம அம்மா தானே, இருக்கட்டும் நான் இங்கிட்டே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என் செல்லம் அப்படியே கற்பூரம் புரிஞ்சுக்கிட்டியாடா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அம்மா கிட்டையும் எனக்கு படுத்துக்க ஆசை தான், அப்போ வாமா அப்படின்னு சொல்லி தூக்கி நடுவில் போட்டுக்கிறாங்க. இல்லைப்பா வேணாம், இல்லை நீ படுத்துக்கோ நான் கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல இந்த பிள்ளை காவேரி என்ன பண்ணுது, இப்படி அப்படியே ஒரு பொம்மையை வச்சுட்டு பேசவும், ம் எனக்கு கதை சொல்லுங்க விஜய் எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் காவேரி நான் உன்ட்ட ஒன்று கேட்கணும், என்ன என்ன கேளுங்க கேளுங்க அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு அந்த தாடியை அடிச்ச அப்படின்னு சொல்ல, அந்த தாடியை பார்த்தோன்னே என் கையில் நாடி நரம்பெல்லாம் அப்படியே ஏறிடுச்சு, என்னன்னு தெரில அடிக்கணும் போல தோணுச்சு. ஆமாம்மா அவன் கொஞ்சம் நஞ்ச பாவமா பண்ணியிருக்கான் அவங்களுக்கு, அதனால அடி வைக்காம என்ன பண்ணுறது, சரி விடு அதை விட்டுரு நம்ம நாளைக்கு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போங்க டாடி ம் ஊரெல்லாம் சுற்றி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே திரும்பி வந்துட்டீங்க அப்படின்னு அழுகுது. சரி விடுமா எனக்கு மூட அவுட்டாக்கி விட்டுட்டான் அதுதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து நம்ம காலைல எங்கே போகிறோம், நல்லா சுற்றி பார்ப்போமா, நீ ஏன் பயப்படுற, நம்ம மூணு பேரும் இந்த உலகத்தில் யாருமே இல்லாத இடமெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஏய் ஜாலி டாடி அப்படின்னு முத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கதை சொல்கிறாரு. கதை சொல்லிக்கிட்டே தூங்கிடுது. தூங்குனதுக்கப்புறம் காவேரிட்ட நம்ம திரும்பி கொஞ்ச நேரம் பேசுவோம், காவேரி செல்லம் அப்படின்னு திரும்புறாரு. வாய்க்குள்ள விரலை விட்டுட்டு கொரட்டை விடுது. ஆஹா நம்மால் நமக்கு முன்னாடி தூங்கிட்டாலே, பாப்பாவை தூங்க வைக்கலான்னு பார்த்தா இவ தூங்கிட்டாளா, சரி என்ன பண்ணுறது, ரெண்டு பேருமே செல்லங்க, ரெண்டும் தூங்குறாங்க தூங்கட்டும் அப்படின்னு தட்டி கொடுக்குறாங்க. நெத்தியில் அப்படியே கையை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே முழிக்கிறாங்களே, என்ன பண்ணுறீங்க நெத்தியில் வேர்க்குதுன்னு தொடச்சி விடுறீங்க தானே அப்படின்னு காவேரி சொல்ல, ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நெத்தியில் நீங்கள் முத்தம் கொடுக்கணும் தானே அப்படின்னோடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கட்டுமா கொடுங்க அப்படின்னா குழந்தையா நினச்சி முத்தம் கொடுக்குறாரு. நானும் பதில் கொடுப்பேன், நானும் கடை வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு முத்தம் பதில் கொடுக்குது காவேரி. அப்படியே கற்பூர புத்தி. ஆனால் எப்படி தான் இப்படி ஆண்டவன் ஆக்குவானோ கடவுளே, அடியே பாட்டி அடியே கிளவி குந்தாணி அப்படின்னு மனசில் நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தூங்க வச்சுட்டு மொபைல் எடுக்கிறாங்க. மொபைல் எடுத்துட்டு அந்த பசுபதியை பார்க்குறாரு. இந்த பசுபதி என்ன பண்ணுறது, செம்ம காண்டாகுதுங்க. தான் பொண்டாட்டிக்கு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது அவன் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு திட்டத்தை போடுறாரு. காலையில் எந்திரிக்கிறாங்க. பார்த்தா கரெக்டாக வாசலில் வந்து நிற்கிறான் பஸ்ஸு. பார்த்தோன்னே செம்ம காண்டாகுது. ஏ இங்கே எதுக்குடா வந்த, எதுக்கு வந்த, ஏ ஏ ஏ போ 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 அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வராங்க. என்ன விஜய், ஆ விரோதியாக இருந்தாலும் வீட்டு வாசல் வந்து நின்னா வாங்கன்னு கூப்பிடணும், அதுதான் தமிழர் பண்பாடு, உனக்கு தெரியாது, அது விரோதிக்குடா, உன்ன மாதிரி ஒரு கொலகார பாதகனுக்கு இல்லடா, மரியாதையா போ அப்படிங்கல அந்த பிள்ளையும் வந்துடுது. காவேரி என்ன சத்தம் அப்படின்னு வருது. காவேரி என்ன விஜய் என்ன சத்தம் அப்படின்னு கேட்க, பாத்தியா உன் பொண்டாட்டிக்கு எதுவுமே தெரியாம இருக்கா, இதுல தெரியுதா யாரு பாவப்பட்ட ஜென்மம்னு, நாங்களாம் பாவம் பண்ணலடா, நீ தான் பாவம் பண்ணிருக்க, அதனாலதான் உன் பொண்டாட்டிக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்னு கத்துறேன் கடந்துக்கிட்டு பசு.
டேய் என் பொண்டாட்டி பற்றி ஏதாவது சொன்ன, அவள் இப்படி ஆளான காரணமே நீ தானடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்தை பிடிச்சி தள்ளிக்கிட்டே போகிறாருங்க. டே டே விஜய் விஜய் விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டி விட்றாங்க. ஆனாலும் எவ்வளோ அடித்தாலும் உதுத்துட்டு வர்றதுங்கிறது உதுத்த கோழி அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்து பக்கம். அது நம்ம பசுபதி தாங்க. பார்த்தா எனக்கு உண்மையிலே காமெடி பீஸாக தான் இருக்குது. ச பயங்கரமான சரியான கோவம்னா அது அந்த குந்தாணி கிழவி பாட்டி மேலே மட்டும்தான் இப்போதைக்கு எனக்கு இருக்குது. ச்சே உன்னை நான் எவ்வளோ தாண்டா அடிக்கிறது அப்படின்னு கையை விட்டுட்டு போகிறாங்க. இங்கே பார் விஜய், நான் இப்போ கூட உன்னை நான் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் நான் பண்ண மாட்டேன். எனக்கெல்லாம் நேர்மை தான் முக்கியம், அதனால தான் நான் நேர்மையாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னடா என்னடா நேர்மை, என்ன நேர்மை இது உனக்கு நேர்மையா? என் பொண்டாட்டி பாருடா, அவளை பாரு எப்படி தவிக்க விட்டுருக்கேன்னு அப்படின்னு சொல்ல, ஆமாம் இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் விஜய். நானா? என்னடா? ஆமாம் அப்போவே இந்த வீட்டை எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்க போகிறேன்? என் பையனை தூக்கி அவனை அடித்து அவங்க காலையில மன்னிப்பு கேட்க வச்சு பத்திரத்தை கொடுக்க வச்சுல நான் எப்படிரா? நீலாம் அப்பப்போ வில்லனா நீ யோசிக்கலாம், ஆனால் நான் எப்போவுமே வில்லன், பிறந்தது வில்லன், வளர்ந்தது வில்லன், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது வில்லன்டா. இவன்ட்ட வந்து நீ வந்து டக்கால்ச்சி பண்ணலாமா? உன் பொண்டாட்டிக்கு நிலைமைக்கு நான் இல்லைப்பா காரணம், நீயே தான் காரணம் அப்படின்னு சொல்ல, எப்பார் நான் வெ வெறியில் இருக்கேன் ஓடிரு அப்படிங்கிறாங்க. நான் எப்படி விஜய் போக முடியும்? ஏன் ஏன் என்ன என்ன அப்படின்னு விஜய் கேட்க அப்படியே துள்ளுறாருங்க, இங்கிட்டும் அங்கிட்டும் போறாரு வாராரு. இங்கே பாரு விஜய், உன் பொண்டாட்டி இதோ என் செல்லா குட்டி குட்டிமா, இந்த தாத்தா உனக்கு பிடிக்குதாம்மா அப்படின்னு குனிஞ்சிட்டு கேட்க, உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை, ஐ ஹேட் you அப்படின்னு சொல்ல, அட்டே அப்பா பேச்ச பாரு, அப்படியே குட்டி காவேரி மாதிரியே இருக்கியே, இந்த பாரு உனக்கு தாத்தா சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தா அப்படின்னு கொடுக்க, எனக்கு இதுக்கு எதுக்கு, இது விஷத்துக்கு சமம், நீ தானா தின்னு அப்படின்னு தூக்கி மூஞ்சில விட்டு இருக்குது. ஏய் என்னடோ துணை போகாதுன்னு சொல்லுவாங்க சனிக்கிழமை, அந்த மாதிரி உன் மகளையும் சேர்த்தா அப்படிங்கிற செம்ம கோவம் வந்துடுது. அட்டி தூக்கிறாரு. ஐயோ ஐயோ விடு விஜய் விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து டமால்னு போடுறாரு. அப்பாடான்னு கீழே விழுந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு பசு. உட்காந்துட்டு, ஏ என் மேலே கை வச்சுட்டுல, டே உன் மேலே தான்டா வச்சிருக்கேன், உன் மேலே ஆயிரம் வாட்டி வச்சுட்டேன்டா, இன்னும் உன்னை நான் என்ன தான்டா பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அதே தான் விஜய் நானும் திருப்பி சொல்கிறேன், உன் மேலே நான் ஆயிரம் வாட்டி வச்சுட்டேன், உன் பொண்டாட்டி இதோ இப்பவும் வச்சுட்டேன், இன்னமும் உனக்கு அடங்கலையா? இங்கே பாரு போயிரு, நான் போகணும்னா இந்த வீட்டை எனக்கு எழுதி கொடு, நான் போயிடுறேன். டே உனக்கு தான் ஆயிரம் வீடு இருக்கேடா, இதில் ஏன்டா வந்து நிற்கிற அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. எனக்கு ஆயிரம் வீடு பெருசு இல்லை, இந்த ஊரில் வாழ்ந்த சந் சந்தானம் அந்த காவேரி வாழ்ந்தாங்கிற சரித்திரமே இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த வீடு அவ பேரில் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் கேட்குறேன், எனக்கு இந்த வீடு எனக்கு வேணும். அவன் கட்டையெல்லாம் எவ்வளோ பார்த்து பார்த்து ரசித்தேன் தெரியுமா, அவ்வளோ அழகாக கட்டினேன், இந்த வீட்டில் நான் ஒரு நாளாக வாழணும் அப்படின்னா வாழேன்டா, வாழ்ந்து உழுக்க வேணா உன்னை புதைக்கிறேனே அப்படிங்கிறாங்க. ஏ விஜய் என்ன ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்ல, ஆமாடா நீ அனபல் படம் பார்க்கலையா, அந்த வீட்டு மேலே பைத்தியமாக இருந்து உள்ளுக்குள்ளே பேயானேன் பாரு, அந்த மாதிரி தான் நீ ஆக போகிற பசு அப்படின்னு சொல்ல, ஆ ஆயிட்டு போகிறேன், அப்படியே ஆனாலும் உங்களை அந்த வீட்டில் வாழ விடாமல் நான் பண்ணுவேன்ல. ஐயோ முட்டாள், ஒன்றும் நீ பண்ண முடியாதுடா, நீ சமைச்சு வச்சேன்னா அந்த சோறை நாங்கள் திங்க மாட்டோமே அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. உடனே என்ன விஜய் காமெடி பேசுறியா, காமெடியோ கடியோ நான் சொல்கிறேன் கேட்டுக்க, மரியாதை போடா அப்படிங்கிறாங்க. இல்லை விஜய் கண்டிப்பாக இந்த வீட்டை நான் எழுதி வாங்கியே தீருவேன் கண்டிப்பாடா, இல்லைன்னு வை உன் பொண்டாட்டி இதோ செல்லக்குட்டி என் பேத்தி உனக்கு கிடைக்காது, நான் ஒன்றே ஒன்றும் பண்ண மாட்டேன் விஜய், நீ கவலைப்படாத அப்படின்னு போக டேய் அப்படின்னு சொடக்கு போடுறாரு. இங்கே பார், என்ன நீ ஒன்றும் பண்ணிட்டா கூட நான் எதுவும் சொல்ல மாட்டேன், என் பொண்டாட்டி நகை கண்ணுலேருந்து ஒரு தூசி எடுத்தாலும் கூட உன்னை நோண்டி எடுத்துருவேன்டா, கிளம்புடா அப்படிங்கிறாங்க. பார்த்துடலாம்டா அப்படின்னு பசு போகிறான். பார்க்குறாங்க விஜய். விஜய்கிட்ட போயிட்டு காவேரி எப்படி என்ன இந்த ஆளையும் கத்திட்டு போகிறான், அது சும்மாம்மா, அது தவளை அப்படித்தான் கத்திட்டு போகும், நீ பயப்படாத, நம்ம கிளம்புவோமா வெளியில? இல்லை எனக்கு பயமாக இருக்குது, நான் வரல. ஏம்மா பயப்படுற, அதெல்லாம் பயப்படாத வா நம்ம போவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் அவன் சண்டை போடலாம், நீ கிட்டக்க வந்து பேசக்கூடாது, ஏன்னா காவேரி வந்து வந்து பேசுகிறாங்க, விடு விடுன்னு சொல்லி அடிக்கிறாங்க. பிடிச்சி பிடிச்சி தள்ளி விடுறாரு, கீழே கீழே போய் விழுகிறாங்க. அவன் எப்படி தள்ளி விட்டான் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. காவேரி நெத்திலாம் லைட்டாக அடிபட்டிருக்கு. ஐயோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் சிஞ்சர் எடுத்து வச்சு விட்றாங்க. ஏமா இப்படிலாம் பண்ணுறீங்க, என் பக்கத்தில் வரக்கூடாது, யார் என்னை அடித்தாலும் சரியா அப்படிங்கிறாங்க. அது எப்படி உன்னை அடிக்கல நான் சும்மா இருக்க முடியுமா என்ன அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஒன்றும் கவலைப்படாத மாமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. போகும்போதே பார்க்குறாங்களா, பசு இந்த பக்கத்து காரில் ஏறி போகிறான், வண்டியில் ஏறி போகிறாங்க. காவேரி அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. பசுபதி போயிட்டுருக்கான். போறியாடா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு திரும்புகிறாங்க. பாப்பா குட்டி பாப்பா பார்க்குது. விஜய் வந்து காருக்குள்ள ஏதோ ரிப்பேர்னு பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே பாப்பா பார்க்குது. அம்மா அம்மா அப்படிங்கல. ஆ ஒன்றும் இல்லடா குட்டிமா, என்னடா? இல்லை நீங்கள் அந்த ஆளை பார்த்து போறியாடா போடா உனக்கு இருக்குடா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கம்மா சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் சொல்லலடா, நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை நான் போய் அப்பாட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற பிடிச்சிடுறாங்க. காலை பிடிச்சி ப்ளீஸ்மா கையை பிடிக்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் அப்பாக்கிட்ட எதுவும் சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன சொல்லிடாதீங்கிறியா, உன எனக்கு புரியலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அந்த பிள்ளை கேட்க அந்த குட்டிமா கேட்குது. உடனே இல்லைம்மா எனக்கு அவன் யார், என்னென்ன பண்ணா, எனக்கு என்ன ஆக்சிடென்ட் ஆச்சு எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சுடா. அம்மா என்னம்மா? ஆமாம் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஆனாலும் இவனை நான் விட மாட்டேம்மா, எனக்கு சுயநினைவு இல்லை அப்படிங்கிற நினப்பிலே அவனை சும்மா தெளிய விட்டு அவனை திரிய விட்டு அவனுக்கு நான் திரிய விட்டு அவனை நான் பண்ணணுமா கொளுத்தணுமா, அதுக்காகத்தாம்மா நான் மூடி மறைச்சிக்கிட்டு அப்படியே மென்டலாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அம்மா அப்பாட்ட சொன்னால் சந்தோஷப்படுவார்ல. இல்லைம்மா வேண்டாம், இப்போ வேணாம், அவனை நான் சூரசம்காரம் பண்ணதுக்கு அப்புறம் நான் எல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே, ஆ குட்டிமா என்னம்மா, ஆ அவன் யாருமா அப்படிங்கல. ஏம்மா உடனே பேச மாத்துறீங்க, அப்பா அப்பா அப்படிங்கல. வாங்கம்மா வாங்க குட்டிங்களா செல்லுங்களா வண்டியில இருங்க போவோம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்பா வரோம்மா அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற போகிறாங்க. ஏறிடுறாங்க. ம் உங்களையும் குட்டிமா கண்ணுங்களான்னு சின்ன பிள்ளை மாதிரி பேசுகிறாங்க. டேடி அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீயும் ஒரு வாட்டி டேடிங்கிற ஒரு வாட்டி அப்பாங்கிற, அதுவா எங்கள் எங்கள் டாடி, இல்லை இல்லை நம்ம டாடி, இல்லை இல்லை உங்கள் புருஷன் அப்படிங்கிறாங்க. சரி சொல்லு, அவங்களுக்கு இங்கிலீஷில் டாடி சொன்னால் பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு அப்பா சொன்னால் பிடிக்கும், அதனால ரெண்டு பேரும் சொல்கிறதையும் நான் ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்றுறேன், அதனால தான் அப்பப்போ அப்பா அப்பப்போ டாடி அப்படின்னு சொல்ல அப்படியே கட்டிக்கிறாங்க. அம்மாவே அப்பாவே நீ ஒன்று சேர்த்து பார்க்குறீல்ல அப்படின்ட்டு ம் கண்ட்ரோல் your self, அப்பா பார்க்குறாங்க, ஓ சாரி தங்கம் அப்படின்னு கட்டிக்கிறாங்க, முத்தம் கொடுத்துக்கிறாங்க. விஜய் பார்க்குறாங்க, இங்கே பாரு அவனை நினச்சி நீ எதுவும் ஃபீல் பண்ணக்கூடாது, ஃப்ரீயாக விடு என்னம்மா அப்படிங்கிறாங்க. டேடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க அம்மா, ம் வேற லெவல் அப்படிங்குது. சரிம்மா இப்போ எங்கே போகலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து விஜய் கேட்குறாங்க. எங்கே போகலான்னு எங்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி என்ன பண்ணுறாங்க, ம் நான் கண்ணை மூடிட்டு கையை காமிப்பேனா அந்த பக்கம்லாம் நீங்கள் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்ல, ம் காமி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வடக்கு பக்கம் காமிக்கிறாங்க, அப்புறம் இங்கிட்டு காமிக்கிறாங்க, அதுக்கப்புறம் மேலே காமிப்பாங்களா, அம்மா காவேரி செல்லம் மேலெல்லாம் போக முடியாதும்மா, பாதை இல்லைம்மா அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அப்படியா சரி இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா இங்கிட்ட அங்கிட்டு கார் போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா எங்கே இவ கூட்டிகிட்டு வரா அப்படின்னு பார்க்கல கரெக்டாக பசுபதியோட அது கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்களே அது அப்படி பார்த்தா நிப்பாட்டிறாரு. என்ன பாஸ் நிப்பாட்டிட்டீங்க, போங்க இப்படி போங்க அப்படி போங்க அப்படின்னு சொல்ல, காவேரி நீ தெரிஞ்சுதான் பாதை சொன்னியா தெரியாம பாதை சொன்னியா, இப்போ யார் வீட்டுக்கு வந்திருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. கரெக்டாக பசுபதி வீடு, பசுபதி வீட்டுக்கு தெரிஞ்சுதானே மாமா வந்திருக்கேன், அவனுக்கு இன்னைக்கு பாடம் கற்று கொடுக்கணும்னு அப்படிங்கிறாங்க. அங்கே அவங்க அம்மா தாங்க, அதாவது பசுபதி பொண்டாட்டி கரெக்டாக வாசலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க போய் எல்லாம் இறங்குறாங்க. அவங்க பார்க்குறாங்க, யார் இது, காவேரி மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு முழிக்க பார்க்குறாங்க. ஐயோ இவர் வெளியில் போயிட்டாரா வீட்டுக்குள்ள இருக்காரா ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே, இவர் வெளியில் போகிறதும் தெரில வாரதும் தெரில, இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னு தெரியலையே, ஒரு ரெண்டு மூணு வருஷம் இல்லை இல்லை ஒரு நாலு வருஷம் இவளோட தொந்தரவு இல்லாமல் இருந்தோம், இப்போ மறுபடியும் வந்துட்டாளா, ஐயோ பாவமாக இருக்குது பார்க்கல. அப்படியே தூரத்துலேருந்து இறங்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன இவளை பார்க்கல ஏதோ ஒரு குழந்தைத்தனம் மாதிரி அப்படி கையும் காலையும் ஆட்டிக்கிட்டே வர்றா, ஒன்றும் புரியலையே, இதுங்க என்ன பண்ணி வச்சிருக்குங்க, என் புருஷன் பாவம் மூட்டை என்ன இறக்கி வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு குழம்பி போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்னென்னங்க சுவாரஸ்யங்கள் நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.